அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நான் வந்து இட்லி பொடி தாங்க செய்ய போகிறேன். அந்த இட்லி பொடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். நான் வந்து அரை கிலோ உளுந்து எடுத்திருக்கேன். அரை கிலோ பூண்டு, ஒரு 200 கிராம் எள்ளு, கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். அடுத்து வந்து ஒரு 200 கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு 20 கிராம் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். அடுத்து கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன். புளி வந்து ஒரு சிலர் நிறைய பேர் சேர்க்க மாட்டாங்க. நாங்கள் வந்து புளி சேர்க்குவோம். ஏன்னா புளி சேர்த்தா வந்து பொடி வந்து சீக்கிரம் வந்து கெட்டு போகாது. அதுக்காக வேண்டி கொஞ்சம் நல்லாவும் இருக்கும் பொடி வந்து போட்டால். அதுக்காக வேண்டி நாங்கள் வந்து புளி வந்து நான் வந்து இவ்வளோ சேர்த்துருக்கேன். அடுத்து கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி வந்து நான் சேர்த்துருக்கேன். ரொம்ப முத்தல் கருவேப்பிலையும் எடுத்துக்காதீங்க, ரொம்ப இளம் கருவேப்பிலையும் வேண்டாம். மீடியமில் இருக்கிற கருவேப்பிலை அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரி கருவேப்பிலை வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப முத்தல் கருவேப்பிலை போட்டால் அவ்வளோ வந்து நல்லா இருக்காது. ரொம்ப இலசு போட்டாலும் அவ்வளோ ஒன்றும் இதாக இருக்காது. அதனால் நான் வந்து ரெண்டுக்கு இடையில உள்ள அந்த மாதிரி கொஞ்சம் இலசுலேருந்து கொஞ்சம் இதான இந்த மாதிரி இலைய வந்து நான் வந்து போட்டுக்கிறேன். அடுத்து வந்து பூண்டு, நான் வந்து பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து எவ்வளோனா நான் ஒரு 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 பெரிய பூண்டாட்டு ஒரு பூண்டு. அடுத்து வந்து நீங்கள் வந்து துண்டு பெருங்காயம் இருந்தால் துண்டு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் இல்லை கட்டி பெருங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து துண்டு பெருங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சு துண்டு பெருங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். அதோடி ஒரு பெரிய பூண்டாட்டு ஒரு பூண்டு வந்து சேர்த்துக்கிறேன். நாங்கள் வந்து வெறும் பூண்டு மட்டும் தான் நாங்கள் வந்து சேர்க்குவோம். நான் வந்து ஒருத்தங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கறதுனால அவங்க வந்து பெருங்காயமும் சேர்த்துக்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து பெருங்காயமும் சேர்த்துக்கிறேன். நாங்கள் வந்து அதனால பூண்டு ஒரு பெரிய பூண்டு ஒரு பூண்டும் ஒரு 5 துண்டு பெருங்காயமும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பெருங்காயத்தை வந்து நல்லா தட்டிட்டு வறுத்துட்டு பொடி பண்ணிக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி வறுக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து பார்க்கலாம். நான் வந்து வீட்டிலேயேட்டு கறி குழம்பு மசாலா, மீன் குழம்பு மசாலா, அப்புறம் வந்து காரக்குழம்பு மசாலா, அப்புறம் மட்டன் மசாலா, சிக்கன் கபாப் மசாலா இதேட்டு வீட்டிலே ரெடி பண்ணி நான் வந்து லோக்கலில் வந்து செல் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் வந்து கொரியர் மூலமாக வந்து நான் வந்து அனுப்புகிறேன். இது வரைக்கும் நான் அந்த மாதிரி செய்யலை. இன்ஷால்லா இனிமேல் இந்த மாதிரி செய்யலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். யாருக்கும் வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் உங்களை யாராவது கேட்டிங்கன்னா கண்டிப்பாக என்னோடய ஃபோன் நம்பர், என்னோடய கான்டாக்ட் நம்பர் வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ இந்த பொடி வந்து எப்படி செய்யுறது அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒன்று ஒன்றா போட்டு நான் வறுத்து எடுத்துக்கிறேன். இது எப்படி வறுக்கணுன்ட்டு சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ வந்து பார்த்துக்கோங்க.
இப்போ நான் ஃபஸ்ட்டு உளுந்து வந்து வறுத்துக்கிறேன். பாதி பாதியாக வறுத்துக்கணும், மொத்தமாக வறுத்துக்கிறாதீங்க. இப்போ இதனோட நான் வந்து பெருங்காயத்தையும் வந்து சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் சேர்த்து நல்லா வறுக்கணும் இது உளுந்தோடி சேர்த்து. இப்போ இந்த உளுந்து வந்து முக்கால் பாகம் வறுப்பட்டதுக்கு அப்புறம் இதில் நான் வந்து மிளகாத்தை வந்து சேர்த்துக்கிறேன். மிளகாத்தை வந்து ஏன் இதில் சேர்த்துக்கிறேன்னா, தனியாக வறுத்தா மிளகாத்தை வந்து ஒன்று வந்து நல்லா நல்லா வறுபடும், ஒன்று வந்து வறுபடாது. இதில் நல்லா முக்கால் பதம் வந்து வறுத்ததுக்கு அப்புறம் இதை சேர்த்தோம்னா இது வந்து எல்லாமே ஒன்று போல் வறுபடும். அதுக்காண்டி நான் வந்து இதில் மிளகாத்துல வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி இப்போ இது வந்து நல்லா வறுத்துட்டு எடுத்துக்கணும். இது வந்து உளுந்து வந்து நல்லா முக்கால் பதம் நல்லா வறுபட்டதுக்கு அப்புறம் மிளகாத்தை போடணும். மிளகாத்தை போட்டு திரும்ப எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்தது சரியாக வரும். உளுந்து மிளகாத்தெல்லாம் வறுக்கிறதுக்கு உளுந்து வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சு வறுக்கணும். இது மிளகாத்தை போட்டதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கம்மி வச்சுட்டு வறுத்துக்கோங்க. இப்போ மிளகாத்தூளும் உளுந்து வந்து நல்லா வறுபட்டுடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வறுபடணும். அப்போ தான் வந்து பொடி வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. இது ஒரு இது பொடி வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வறுக்கிறது ஒரு இது இருக்குது. அவ்வளோதாங்க. இப்போ இது வந்து இந்த சூட்லேயே இன்னும் நல்லா மிளகாத்தை வந்து வறுபட்டுரும். இப்போ வந்து எடுத்துறேன். அடுத்து கடலப்பருப்பு வறுக்கலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கணும். இதை வந்து இப்போ இந்த கடலப்பருப்பு வந்து நல்லா வறுத்து முடியும் போது இப்போ நான் வந்து இதில் வந்து ஒரு கைப்பிடி நிறைய கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டு ஒரு கொஞ்சமாக லைட்டாக வறுத்துக்கணும். இதையும் சேர்த்து வறுத்துட்டு இது வந்து நல்லா பொறு பொறுன்னு வறுத்துக்கணும். இது தனியாக வறுத்தா கொஞ்சம் கலர் மாறுற மாதிரி இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி தான் மிளகாத்தா கருவேப்பிலை இந்த மாதிரி தான் பருப்போடு சேர்த்து கடைசியாக போட்டு வறுத்து எடுத்துக்கிடுவேன். இப்போ இதையும் வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இது இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நொறுங்குற மாதிரி ஆயிரும். கலர் வந்து மாறவே செய்யாது இது வந்து. அடுத்து வந்து நான் வந்து எள்ளு வந்து வறுத்துக்கிறேன். எள்ளு வந்து நல்லா தீயை கூட்டி வச்சுக்கணும். கூட்டி வச்சுட்டு நல்லா போட்டோன்னா நல்லா பட பட படன்னு பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அது ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. அது வந்து லைட்டாக கசக்கி பார்க்கணும். லைட் ப்ரௌன் கலரில் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் ஆற வச்சிடணும் எடுத்துட்டு. இந்த பாருங்கள் எப்படி பொரியுது பாருங்க, இந்த மாதிரி பொரியும்.
இப்போ இது பொரிஞ்சிருச்சு. இது இப்போ எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சிடணும். இது ஆற வச்சதுக்கப்புறம் இங்கே பாருங்க, மிளகாத்தை வந்து பருப்போடு சேர்த்து வறுத்ததுனால எப்படி பொறு பொறுன்னு இருக்கு பாருங்க. இந்த மாதிரி தொட்டோன்னா உடையணும், அந்த மாதிரி மிளகாத்தை வந்து வறுபட்டுருக்கணும். அடுத்து கருவேப்பிலை பாருங்கள், கொஞ்சம் கூட கலர் வந்து மாறவே இல்லாமல் இந்த மாதிரி நல்லா வறுபட்டுருக்கு. அடுத்து வந்து நான் வந்து எள்ளு வந்து எடுத்துக்கிறேன். எள்ளு வந்து நல்லா வறுத்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு கொஞ்சம் வந்து லைட்டாக கசக்கிக்கணும். இந்த மாதிரி கசக்கிட்டால் கசப்பு வந்து இருக்காது. இதில் வந்து தோல் வந்து கொஞ்சம் வந்து நல்லா அறுத்தி எடுத்துட்டா அந்த மாதிரி வந்துடும் கீழே வந்து. இந்த மாதிரி நான் வந்து கசக்கி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி லைட்டாக, ரொம்ப கசக்காதீங்க, லைட்டாக கசக்கினா போதும். இந்த பாருங்கள், கீழே வந்து அறுத்தும் போது அந்த தொலியெல்லாம் கீழே விழுந்துருது, அந்த தூள் எல்லாண்டு. இப்போ முதல்ல வந்து இந்த மாதிரி இதை வந்து அறுத்திட்டு இதை முதல்ல வந்து இதை வந்து பொடி பண்ணிக்கலாம். எள்ளை வந்து இதை வந்து ஒரு ஜாரில் தட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கிறேன்னா இது வந்து உளுந்தொடி போட்டால் வந்து உளுந்து வந்து திரிக்காது, பொடியாகாது. அதுக்கு வந்து தனியாக திரிச்சுக்கிறேன். அடுத்து வந்து இன்னொரு அடுத்து எள்ளு வறுத்ததுக்கப்புறம் அதே ஜாரில் வந்து புளி வந்து சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கணும். அடுத்து மிளகாத்தா, கருவேப்பிலை, உளுந்து ரெண்டாக வறுக்கணும், ஒரே இதாக வறுத்துடக்கூடாது. சாரி, ரெண்டாக பொடி பண்ணிக்கணும். காம்பெல்லாம் எடுத்துக்கோங்க மிளகாத்தூளை வந்து. ஃபஸ்ட்டு நான் இது வந்து பெருங்காயம், புளி, மிளகாத்தா, உப்பு, தேவையான அளவு உப்பு எல்லாம் போட்டு இதை வந்து பாதியை வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு பொடி பண்ணிக்கிறேன். அது பொடி பண்ணியாச்சு. அடுத்து வந்து ரெண்டாம் தரம் இது வந்து இதில் வந்து பெரிய பூண்டாட்டு ஒரு பூண்டு போட்டு இதையும் பொடி பண்ணிக்கிறேன். இந்த பாருங்க, இப்போ எல்லாத்தையுமே வந்து பொடி பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டதுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து ஒருக்க பொடி பண்ணிக்கணும். இந்த பாருங்க, பொடி பண்ணி இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இட்லி பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர்.